உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயண திட்டம் பற்றி எங்களிடம் எதுவுமே சொல்வதில்லை என rahul gandhi மீது குற்றச்சாட்டை வைத்துள்ளது CRPF. இதனை வைத்து ராகுலுக்கு எதிராக பகீர் சந்தேகம் ஒன்றை பாஜகவினர் கிளப்பி வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு Z+ பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதனால் அவர் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலோ பயணங்கள் மேற்கொண்டாலோ ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் எப்போதும் உடனிருப்பர். அதனால் நிகழ்ச்சி பிளான் தொடர்பாக அவர்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்படுவது வழக்கம். அவர் அந்த இடங்களுக்கு போகும் முன்பே உளவு பார்க்கும் வேலையும் நடக்கும். இந்த நிலையில் rahul gandhi தனது நிகழ்ச்சிகள் மற்றும் பயணங்களில் பாதுகாப்பு விதிமீறல்களில் ஈடுபடுவதாக புகாரை முன்வைத்துள்ளது CRPF. rahul gandhi யாருக்கும் தகவல் சொல்லாமல் வெளிநாடுகளுக்கு போய் வருவதாகவும் இது அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு CRPF தரப்பிலிருந்து புகார் கடிதம் சென்றுள்ளது. அதோடு சேர்த்து ராகுல் காந்திக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்கின்றனர். rahul gandhi டிசம்பரில் இத்தாலிக்கும், மார்ச்சில் வியட்நாமுக்கும், ஏப்ரலில் துபாய்க்கும், ஜூனில் கத்தாருக்கும், ஜூலையில் லண்டனுக்கும், செப்டம்பரில் மலேசியாவுக்கும் பயணம் மேற்கொண்டுள்ளார். பாதுகாப்பு அதிகாரிகளிடம் கூட சொல்ல முடியாத அளவுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று rahul gandhi என்ன செய்கிறார் என பாஜகவினர் சந்தேகத்தை கிளப்புகின்றனர். இது தொடர்பாக பேசிய பாஜக செய்தி தொடர்பாளர் சேஷார் பூனாவாலா, rahul gandhi வெளிநாட்டு பயணங்களின் போது தொடர்ச்சியாக விதிமீறல்களில் ஈடுபடுவதை பார்த்தால் சில கேள்விகள் வருகிறது. தனது பாதுகாப்பு அதிகாரிகளை நம்ப முடியாமல் விதிமீறலில் ஈடுபடும் அளவுக்கு வெளிநாடுகளில் என்ன நடக்கிறது, அங்கிருந்து ஏதாவது செய்தி வருகிறதா, ஏதாவது ரகசியமாக நடக்கிறதா, அவர் வெளிநாடுகளில்தான் அதிக பாதுகாப்பாக உணர்கிறார் என தெரிவித்துள்ளார். இதற்கு காங்கிரஸ் தரப்பிலிருந்து மறுப்பு வந்துள்ளது. வாக்கு திருட்டை rahul gandhi வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததால் தான் அதனை திசை திருப்ப பாஜக இந்த வேலையை செய்வதாக பதிலடி கொடுத்து வருகின்றனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.